வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arasuppani I A S academy Sholavandan. இந்த வீடியோல ஓசோன் படலம் பத்தியும் ஓசோன் படலத்தை பாதிக்கும் அல்லது சிதைவுற வைக்கும் அந்த வாயுக்களை பத்தி பார்க்கலாம். ஓசோன் படலம் அப்படின்றது நம்மளுடைய வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஓ த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று ஆக்சிஜனால் ஆன ஒரு மூலக்கூறு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு ரொம்ப நச்சு நச்சு வாயு. இது நம்ம வளிமண்டலத்தை ரொம்ப கம்மியாக தான், அரிதாக தான் காணப்படக்கூடியது. அதாவது பத்து மில்லியன் மூலக்கூறுகள்ல ஒண்ணுதான் இந்த மூன்று மூலக்கூறுகள் அடங்கிய ஒண்ணுதான் இருந்தது ஓசோன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஓசோன் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பூமியிலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர்ல இருந்து முப்பது கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் பரவி காணக்கூடிய ஸ்ட்ராட்டோஸ்பியர்ல காணக்கூடிய ஒரு ஒரு அடுக்கு தான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஓசோன் படலம் என்ன பண்ணுது அப்படின்னா சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற ஊதா கதிர்களை தடு தடுக்கிறது மட்டும் இல்லாம ஆஹ் தீங்கு விளைவிக்கக்கூடிய கதிர்களையும் நம்ம தடுத்து ஓசோன் படலம் உயிரினங்களை பாதுகாக்கக்கூடிய கேடயமா விளங்குது. இப்போ ஓசோன் படலம் அதை சிதைவதற்கான வாயுக்கள் எதுன்னு பார்க்கலாம். சிஎஃப்சி அப்படின்னு சொல்லக்கூடிய குளோரோ புளோரோ கார்பன் வந்து ஓசோனை பாதிக்கக்கூடிய இது இல்லாம hydro chloro fluoro carbon H C F C, methyl bromide இது மட்டும் ஓசோனை பாதிக்கக்கூடிய வாயுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதனால என்ன ஏற்படும் அப்படின்னா ஓசோன் படலம் சிதைய ஆரம்பிக்கும். ஓசோன் படலம் சிதையிறது மட்டும் இல்லாம புற ஊதா கதிர்கள் அப்படியே நேரடியா பூமியை வரும். இப்போ பூமிக்கு வந்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னா பூமி வந்து வெப்பம் அதிகமாக ஆரம்பிக்கும். வெப்பம் அதிகமாகிறது மட்டும் இல்லாம அந்த ஓசோன் படலம் வந்து நேரடியா அந்த புற ஊதா கதிர்கள் மனிதனுடைய தோல் மேல் படும்போது தோல் புற்றுநோய் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம மனிதருக்கு பார்வை குறைபாடும் பிளங்டன் அழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வும் ஏற்படுது. ஓசோன் பாதுகாப்பதற்கான சர்வதேச நாள் அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் பதினாறு அறிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.